அண்ணன் சீமான் அவர் வரி கொடுக்க வேண்டாமா வரி அவர் சொல்கிறார் இரண்டாயிரத்தி பதினாறு அண்ணன் சீமான் அவருடைய தேர்தல் அறிக்கையை பாருங்கள் கல்விக் கொள்கையை பத்தி சீமான் பேசுறான் மொழி கொள்கை எப்படி இருக்கணுமா சீமான் அவர்கள் சொல்றாரு பயிற்று மொழியாக தமிழ் இருக்கணுமா கட்டாய பாட மொழியாக ஆங்கிலம் இருக்கணுமா விருப்ப மொழியாக ஹிந்தி உட்பட உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள் இருக்கணுமா புதிய கல்விக் கொள்கைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கைக்கு என்னங்கய்யா வித்தியாசம் என்ன வித்தியாசம் இதை பாருங்க என்ன வித்தியாசம் புதிய கல்விக் கொள்கை அதே சொல்றோம் பயிற்று மொழி அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில் மட்டுந்தான் படிக்கணும் இது நீங்களே செய்யலீங்களே அண்ணாதுரை ஐயா செஞ்சாங்களா செய்யல கருணாநிதி ஐயா செஞ்சாங்களா செய்யல ஸ்டாலின் ஐயா செஞ்சீங்களா செய்யல ஐயா செஞ்சிருக்காரு புதிய கல்விக் கொள்கையில யாராக இருந்தாலும் என் மகன் உங்கள் மகன் யாராக இருந்தாலும் எல்லோரும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில தான் படிக்கணும் தமிழ் மொழியில் படிங்க கெமிஸ்ட்ரி தமிழ் மொழியில் படிங்க எல்லாம் தமிழ் மொழி தான் ஐந்தாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழ் மொழியிலே படிப்பதற்கு முயற்சி செய்யப்படும் புஷ் கொடுக்குறாங்க இங்கேயும் படிக்க வைங்க அதுக்கப்புறம் ஆங்கிலமாக மாறலாம் ஆனால் ஃபிஃப்த் வரைக்கும் ஃபவுண்டேஷனல் லிட்டரசி அடிப்படை கல்வித்திறன் என்பது தமிழ் மொழியில் தான் இருக்கும் இதை நீங்களே செய்யல எதுக்கு புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறீங்க எதுக்கு இந்த டிராமா போடுறீங்க அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதான் நாங்கள் சொல்லியிருக்கோம் பயிற்று மொழி தமிழ் ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாய பாடமொழி ஆங்கிலம் அஞ்சாவது வகுப்புக்கு மேலே வேணுமா வச்சுக்கங்க நீங்கள் சொன்னதை தாண்டி நாங்கள் போகிறோம் நீங்களாம் தமிழ் தேசியம் பேசுறீங்களே தமிழ் தேசியம் சொன்னதை தாண்டி தேசியம் நாங்கள் பேசுகின்றோம் என்று அதுக்கப்புறம் என்ன விருப்ப மொழி அதான் சொல்கிறோம் விருப்ப மொழி மூன்றாவது மொழிங்கிறது விருப்ப மொழி ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கங்க ஒரே சப்ஜெக்ட் மலையாளமா மலையாளம் லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் தெலுங்கா தெலுங்கு லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் இந்தியா ஹிந்தி லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் அது விருப்ப மொழி அதில் படிக்க மாட்டீங்க மூன்றாவது மொழி என்பது ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் அதாவது பைத்தியக்காரத்தான் நீங்க படிச்சது அப்படி படிச்சிருக்கீங்க அப்படி படிச்சிருக்கீங்க அதுல தெளி அவர் சொல்லுவாருங்க அவர் நல்லா படிக்கணும் ஐபிஎஸ் படிச்சு பார்த்ததுல அதுல எழுதிருக்கு கொள்கை மொழி தமிழ்னு எழுதியிருக்கு தலைப்ப படிக்கணும் இப்ப நான் சொன்னதுதான் எழுதியிருக்கேன் கொள்கை மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் கட்டாய பாட மொழின்னு போட்டிருக்கேன் அத கட்டாயமா படிக்க வைப்போம் உலகின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழிகள் விரும்பினால் கற்போம் இந்தி உட்படன்னு போட்டிருக்கேன் எழுதணும் வேணாம் தானே அவர் சொல்லுவார் முதல்ல தமிழனாக இருந்து பேசணும் தம்பி அண்ணாமலைகிட்டே நம்ம கேட்போம் நேருக்கு நேராக கேட்போம் இந்தி எதற்காக தேவை எனக்கு அண்ணன் இதுக்காக தேவைன்னு சொல்லுங்க உங்க எல்லாத்தையும் இந்தி எதற்காக எனக்கு தேவை ஒரு காரணம் எதற்காக எனக்கு தேவைன்னு சொல்லுங்க தேசம் ஒற்றுமைக்கா இந்திய படிச்சா தான் தேசம் ஒற்றுமையா இருக்கும்னா என் மொழியை கொன்னுட்டு எங்கள் அம்மாவை கொன்னுட்டு உங்கள் அம்மா அம்மான்னு சொல்கிறது தான் தேசப்பட்டுனா இது மாதிரி ஒரு தேச துரோகம் உலகத்தில் இருக்கா அப்படி என்ன எனக்கு தேச வேண்டி கிடக்கு சொல்லுங்க இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நிலைத்து வாழக்கூடிய மகன் நான் அது அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கணும் ஒரு தமிழனாக இருந்தால் உணர்ந்திருக்கணும் நீன வரலாறு இந்த நாடு நாடாவதற்கு முன்பே பூரியக்கூடிய மக்கள் நாங்கள் இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் நான் சொல்லலை அரசியல் ஆசனால் அம்பேத்கர் தெற்காசிய முழுமைக்கும் பறவை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் ஹார்ட்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ரிச்சர்டு மார்டினும் டோனி ஜோசப்பும் நம்ம சொன்னால் கூட பரவாயில்ல பெரிய பெரிய மேதைகள் சொல்கிறாங்க என் மொழியை நீ வந்து அதை அப்படி சாதாரணமாக இந்தி எதற்கு இந்தி எதற்கு கற்றுக்கணும் இதுக்காக கற்றுக்கணும் கற்றுக்கணும் தேவைன்னா தேவைன்னா கற்றுக்கிறோம் ஏன் இந்தி மட்டும் அடிக்கணும்